அடுத்த ஒரு சகோதரர் துபாயில இருந்து கேட்டிருக்கிறாங்க, அக்கீகாவுடைய சட்டங்கள் என்ன, அக்கீகாவை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கீகாவை சொல்லும்போது சொன்னாங்க, அக்கீகா என்பது பிறந்த குழந்தைக்காக, அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக ஏழைகளுக்கு ஆட்டை அறுத்து அந்த இறைச்சியை ஏழைகளுக்கும் உறவினருக்கும் தர்மம் வழங்கி அந்த மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக, அப்படி சதக்கா செய்வதன் மூலமாக அந்த குழந்தைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரக்கூடிய பலா முசீபத்துகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பெண் குழந்தையா இருந்தால் ஒரு ஆட்டையும், ஆண் குழந்தையா இருந்தால் இரண்டு ஆட்டையும் அறுத்து ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் தர்மம் செய்ய வேண்டும். நாம சாப்பிடலாமா? அதுல ஒரு பங்கை நாமும் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. சரி, இந்த அக்கீகா எவ்வளவு நாளைக்குள்ள கொடுக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அக்கீகாவை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், ஏழு நாட்களுக்குள், ஏழாவது நாள் குழந்தை பிறந்தவுடன் நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், ஏழாவது நாள் அந்த குழந்தைக்கு மொட்டை அடித்து அந்த முடி, முதல் முடி இருக்கு பாருங்க, அந்த முடியை எடை போட்டு அந்த எடையின் அளவுக்கு வெள்ளியை சதக்கா செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். அது என்ன அதிகபட்சம் மூணு கிராம் இல்ல ரெண்டு கிராம் நாலு கிராம் அவ்வளவுதான் வரும். அப்ப நாலு கிராம் வெள்ளி இன்னைக்கு என்ன மதிப்புன்னு பார்த்து அந்த மதிப்புள்ள பணத்தை தர்மம் செய்துவிட வேண்டும். ரெண்டாவது, அந்த ஏழாவது நாள் குழந்தைக்கு நல்ல பேர் வைக்க வேண்டும். ஏழாவது நாளே அக்கீகாவும் கொடுத்து விட வேண்டும். இதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முறை. ஏழாவது நாளே சுன்னத்தும் செய்துவிட வேண்டும். குழந்தைக்கு அந்த ஹத்னா, ஆண் குழந்தையா இருந்தால் ஹத்னா என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தையும் ஏழாவது நாளே செய்துவிட வேண்டும். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த முறைகள், சுன்னத்தான முறைகள். ஆ ஏழு நாள்ல செய்ய முடியல, ஏழாவது நாள் தாண்டிடுச்சு, அப்ப எப்ப செய்யலாம்? சைல்டுஹுட் என்று சொல்லக்கூடிய குழந்தை பருவம் வரை இந்த காரியங்களை நிறைவேற்றலாம். குழந்தை பருவம் வரை ஒருத்தர் அக்கியா கொடுக்கலாம், தப்பு இல்லை. குழந்தை பருவங்கிறது ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு வரணும், அதுக்கப்புறம் தான், அது வரையில் தான். ரெண்டு வயசு தாண்டினாலே அது குழந்தைங்கிற நிலையை தாண்டி சிறுவன் அல்லது சிறுமி என்ற பெயரை பெற்றுவிடும். அப்ப அந்த குழந்தை பருவம் என்பது ஒன்றரை வயசு ரெண்டு வயசுக்குள்ள, அதுக்குள்ளே அக்கீகாவை கொடுத்து முடித்த விட வேண்டும். இதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அக்கீகாவை நம்ம கற்றுத்தந்த சரியான முறை.